திருவண்ணாமலைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த காட்சியை இப்போ பார்க்குறோம். இப்போ ஃப்ரீயாக இருக்க டயத்தில் நம்ம சாமி தரிசனத்தை பார்த்தாச்சு. எல்லோரும் கொஞ்சம் சாமியை பார்த்துக்கோங்க.
ம். இந்த மாதிரி நம்ம 8 மணிக்கு
live கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். அதனால் நாளைக்கு live போடுதோம். இன்றைக்கி கொஞ்சம் முடியல, விசில் அடிச்சிட்டாங்க.
விசில் அடிச்சிட்டாங்க.
லைவை முடிச்சுக்கிறதோம். நன்றி, வணக்கம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
ஏய், ஏதாவது சொல்கிறா.
வெளியே போயிட்டு வந்துடுவோமா? யாருமே மஞ்சள் பார்க்கவே இல்லையடா. சிந்தையா.
நிறைய சாத்துறாங்க.
டேய், நம்ம அங்கிட்டு போகணுமா இங்கிட்டு போகணுமாடா?
ஞாபகம் இல்லை. ஒரு குளத்துக்கிட்ட போகணுமா? திருப்பி விடு, நான் பாட்டு ஒரு ட்ரிபியூட் பாடுறேன்.
வாங்க
நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இங்கே எத்தனை சாமி இருக்கும்? ஒரு 100 சாமி இருக்குமா? அதில் ஒரு பாட்டு பாடுறேன். 100 சாமிகள் இருந்தாலும் அம்மாவை போல ஆகிருமா? அதனால் வீட்டில் இருக்க அம்மாவை ஃபஸ்ட்டு வந்துட்டு கவனிங்க. அதுக்கடுத்து ஆமாம், நம்ம க்ளோசிங் டைம் ஆயிடுச்சு.
பார்த்துக்கோங்க.
நல்ல வேலைப்பா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருமே வரல. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கிறா. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு live Annamalai பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். டேய் க்ளோசிங்டா, வாடா. ஷூட்டிங் டைம் ஆகுது, கிளம்புவோம்.
டேய், என் செருப்புங்கடா.
கடை போனோம்.
ஃப்ரெண்ட் எல்லோரும் கேளுங்க, இன்றைக்கி நம்மளால் live கொஞ்சம் கம்மியாக தான் போட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா க்ளோஸ் டயத்தில் நாங்கள் வந்துட்டோம்.
அதாவது நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க ஃபஸ்ட்டு அதை முதல்ல சொல்லுங்கள்.
நான் கரெக்டாக 7 மணிக்கு வந்தேன். 7 மணிக்கு சாமி தரிசனத்தெலாம் பார்த்தாச்சு.
ம்.
இப்போது இன்னும் அதுக்கு இன்னும் இப்போ தான் கொஞ்சம் 5 நிமிஷம் ஃப்ரீயாக இருக்கலாம்னு கேட்டேன். ஆனால் கூட்டம் நிறைய இருந்தாங்க. ஆமாம்,
அதுவும் இல்லாமல் உள்ளே வந்தோடனே ஒரு நல்ல ஒரு வைப்புனா அதுதான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நான் என்ன நிறையா பார்க்குறேன்னா, இங்கே வந்துட்டு தமிழ்நாட்டு பீப்புள்ஸோட தெலுங்கு பீப்புள்ஸ் தான் நிறையா பேர்.
இவர் தான் டாக்டர் லவர்.
ஆந்திராவிலேருந்து நிறையா பேர் வராங்க.
இந்த கோயிலில் முக்கால்வாசி நம்ம தமிழ் மக்கள் அதிகமாக வர மாட்டாங்க.
கோவிலில் ஏதோ பவர் இருக்குது.
ஆந்திராக்காரங்க, வெளிநாட்டுக்காரங்க தான் அதிகமாக இந்த கோவிலுக்கு வராங்க. அதே மாதிரி நிறைய பேர் சாமி கும்பிடுறாங்க.
இப்போ நான் அடுத்து நான் ஒரு சொல்கிறேன், அதே பாயிண்ட்டை இவனும் கொஞ்சம் மாற்றி சொல்லுவான்.
ஏய், இந்த கோபுரத்தை குடுறா
அதாவது கோபுரத்தை பாருங்கள். சதன் ஃபோட்டோ எடுப்போம், ஃபோட்டோ எடுப்போம்டா, இங்கே எடுப்போம்டா.
எர்றா, நான் live போட்டுக்கிட்டு இருக்கேன்ல,
கேமரா நல்லா இல்லை.
அந்த சிலையை எடுத்துகிட்டு வந்துருக்கலாம் நீ. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ஷூட்டிங்காக நாங்கள் திருவண்ணாமலைக்கு வந்திருந்தோம். எங்களுக்கு ஷூட்டிங் முடிஞ்சு விட்டது. அதனால் நாளைக்கு நாங்கள் திருநெல்வேலிக்கு போயிட்டு நெல்லையப்பன் கோவிலுக்கு போவோம். அப்போ முடிஞ்சால் உங்களுக்கு live நானும் அங்கே இருந்து நான் போடுவேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது கோபுரம்.
அதுவும் இல்லாமல் அந்த லிஃப்ட்டில் மேலே போக முடியுமான்றது இவன்ட்ட தான் கேட்கணும். ஏன்னா இவன் அப்புறம்
அது லிஃப்ட்டு கிடையாது பாய், பூடு முறுக்கு ஏன முறுக்கு அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நிறைய சித்தர்கள் அதிகமாக இருந்திருக்கிறார். அதுபோக அந்த காலத்துக்குள்ள சுவாமிகள்லாம் இதில் தான் இருந்திருக்கிறா. திருச்செந்தூர் முருகனும் வள்ளி தெய்வானும் இருக்கிறா. இங்கே முனிவர்கள், வைத்தியர்கள், தேவர்கள் எல்லாமே இந்த கோவிலில் இருந்திருக்கிறாங்க. க்ளோசிங் டைம்னால நடையெல்லாம் அடைக்கிறாங்க. தயவுசெய்து யார் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பார்த்து சொல்லுங்கள். புதுசாக live போட்டிருக்கிறோம். அந்த சிலைகள்லாம் பாருங்கள், அந்த காலத்துல சிலைகளாக இருக்கிறா. முக்கால்வாசி சிலைகள் இதெல்லாம் அந்த காலத்தில் கட்டி இருக்கிறாங்க. நம்ம அகஸ்தியரும் இதில் இருப்பார்.
திருவண்ணாமலைன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அம்மா ஐயா தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறாரு. திருவரம் இங்கே சுற்றுவாங்க இந்த கோவிலில். செருப்பு போட்டுவா, ஒரு செருப்பு மறந்துட்டேன் ஃப்ரெண்ட். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வெளியே வந்துட்டோம். இனிமே அடுத்த கோவிலில் நாங்கள் live போடுதோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் அண்ணன் பேசுகிறாரு, ஒரு 2-3 வார்த்தை கேளுங்க.
நான் 2-3 வார்த்தை சொல்கிறேன். 3 வாரத்தில் 4 வாரத்துக்கு மேலே சொல்கிறேன். இப்போ லீடு லைவ் போடும்போது இப்போ இவ்வளோ நேரம் நான் பேசுனது வந்து ரெக்கார்ட் ஆகலன்றது தான் உண்மை. இவ்வளோ நேரம் லைவ் 8 நிமிஷம் பேசியிருக்குமா? பேசாமல் அப்போ இவ்வளோ பேசாமல் எடுத்தியா? சரி, இப்போ நான் சொல்ல வேணும்னா, இவன் லைவ் போடும்போது 0 தான் இருக்குது. கவுண்ட் வந்து 0 தான் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டாங்க. ஒன்லி 0 தான். 0 லைக்ஸ் 0 பீப்புள்ஸ் தான் பார்க்குறாங்க.
ஆமாம், அதனால்
நாங்கள் அந்த கோயில் வாசல்ல வச்சு சொல்கிறோம். இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு, 10 நாள் இல்லை, அடுத்த லைவ்ல வந்துட்டு நல்லா ஆமாம்
அந்த லைவ்ல நல்லா வருவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஃபஸ்ட் டைம் தான் live போட்டிருக்கிறோம், அதனால் கொஞ்சம் ஃபாலோ கொடுங்க.
ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் அடுத்த டைம் இவன் தான் ரிஸ்க் எடுத்து பண்ண போகிறோம்.
பண்ண போகிறேன். சரி, நன்றி, வணக்கம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
Subscribe to this channel.
இதென்ன கொடுக்கணும்?
ஆமாம்.